உண்ணி காய்ச்சல் பாதிப்பால் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 8 பேர் அனுமதி. வியாழக்கிழமை மாலை 5 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், வேடச்சந்தூர், நிலக்கோட்டை, நத்தம் ஆகிய பகுதிகளிலிருந்து 8 பேர் உண்ணி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் திண்டுக்கல் மருத்துவ வட்டாரத்திலிருந்து 4 நபர்களும் பழனி மருத்துவ வட்டாரத்திலிருந்து 4 நபர்களும் சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். ஸ்கரப் டைபாஸ் எனும் வகையிலான பூச்சி கடிப்பதால் ஏற்படும் உண்ணி காய்ச்சலால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையை கடந்த மாதத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்தது. இதில் டிசம்பரில் குஜிலியம்பாறை, ஒட்டஞ்சத்திரம் பகுதிகளைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்தனர். இதையடுத்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் தீவிரமாக தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இருந்தபோதிலும் பாதிப்புகள் குறையாமல் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்த வண்ணமாக இருந்தது. இதற்கென அரசு மருத்துவமனையில் தனி வார்டுகள் அமைக்கப்பட்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது உண்ணி காய்ச்சலால் 8 பேர் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வருகின்றனர். காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தனி வார்டு ஒதுக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஒரு சிலர் குணமடைந்து தங்கள் வீடுகளுக்கு செல்கின்றனர். அதேபோல் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று காய்ச்சல் முகாம் அமைத்து அதன் மூலம் நோய் தொற்று உள்ளவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த வகை காய்ச்சலால் 2-3 நாட்களுக்கு ஒருவர் என பாதிக்கப்படுகின்றனர். அந்த வகையில் இந்த வாரத்தில் மட்டும் 8 பேர் உண்ணி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மாவட்ட சுகாதாரத்துறையினர் உண்ணி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று கிருமி நாசினி தெளிப்பது, சுற்றுப்புறங்களை தூய்மையாக்குவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகிறோம் என திண்டுக்கல் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரி தகவல்.